மாண்புமிகு உறுப்பினர் ஒய் பிரகாஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய ஓசூர் சட்டமன்ற தொகுதியில ஓசூர் தளி சாலையும் டிவிஎஸ் முதல் ராயக்கோட்டை வரையிலும் இரு வழிச்சாலை நாலு வழிச்சாலையாக மாற்றப்பட்டுள்ளது. நடுவில் இன்னொரு ஓசூர் தளி சாலையில் ஒரு மூணு கிலோமீட்டரும், டிவிஎஸ்ல இருந்து ராயக்கோட்டை செல்லும் சாலையில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போடாமல் இருக்கிறது. அது இந்த ஆண்டு எடுக்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒசூர் ரொம்ப இண்டஸ்ட்ரி ஏரியா என்கிற காரணத்தினால்தான் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக இந்த நான்கு வழிச்சாலையை விரிவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். அதில் இடைப்பட்டிருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் குறிப்பிட்டதை போல இரண்டு இடங்களிலே அது குறுகிய சாலையாக தான் இருக்குன்னா நாலு வழிச்சாலை ஆக முடியல. அது பீரியடு முடியாத காரணத்தினால்தான். ஏன்னா ஒரு சாலை போட்டால் ஒரு ஐந்து வருஷத்துக்கு கழிச்சா தான் நாங்கள் ரினியூவல் பண்ண முடியும். பீரியடு போடாத காரணத்தினால்தான் அது நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்த ஆண்டு நான் சொல்கிற அந்த விதிகள் குற்றிருக்குமே, ஆனால் இந்த ஆண்டே எடுத்துக்கொள்வோம்.